உங்களுடைய வீட்டில் குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் இந்த பதிவு உங்களுக்கானது. உங்க குழந்தைகள் வீட்டிற்கு வெளியே விளையாடுகிறார்கள் என்றால் நீங்களும் போய் குழந்தையுடன் இருங்கள். இல்லையென்றால் குழந்தைகளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு செல்லுங்கள். ஏனென்றால் குழந்தைகளுக்கு ஏதாவது விஷப்பூச்சிகள் கடித்தால் குழந்தைகளுக்கு சொல்ல தெரியாது. அதனால் குழந்தைகளுக்கு ஆபத்து நேரிடும். எங்க ஊருக்கு பக்கத்து ஊரில் ஒரு நபர் தன்னுடைய ஏழு வயது மகனை அழைத்து கொண்டு தான் புதிதாக வாங்கிய வீட்டிற்கு இரவு நேரத்தில் சென்றிருக்கிறார். குழந்தைக்கு வீட்டை காட்டி கொடுப்பதற்காக. அந்த வீட்டின் வெளிப்பக்கம் புற்கள் நிறைந்து காணப்பட்டுள்ளது. சிறுவன் வெளிப்பக்கமாக சென்றிருக்கிறான். வெளிப்புறமாக சென்றபோது சிறுவனை பாம்பு கடித்திருக்கிறது. குழந்தை தந்தையிடம் பாம்பை பற்றி கூற வந்தபோது தந்தை அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. குழந்தையை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றிருக்கிறார். வீட்டிற்கு வந்த பின்பு தாய் உணவு கொடுத்து குழந்தையை தூங்க வைத்திருக்கிறார். தூங்க வைத்தபோது குழந்தையின் வாயிலிருந்து நுரை வந்துள்ளது. உடனே குழந்தையை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர் குழந்தை உடல் முழுவதும் விஷம் பரவி உள்ளது என்று கூறியுள்ளார். அப்போது தான் குழந்தையின் தந்தை தன்னுடைய குழந்தை பாம்பை பார்த்ததாக கூறியதாக கூறியுள்ளார். இப்போது குழந்தை மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று கொண்டு வருகிறான். குழந்தைகள் ஏதாவது சொல்ல வந்தால் உங்களுடைய குழந்தைகளை அலட்சியம் செய்யாதீர்கள். குழந்தைகள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று முழுமையாக கேளுங்கள். முழுமையாக கேட்டால் குழந்தைகளுக்கு இந்த நிலைமை வராது.